நான் தான் புகையில, பல பேரு என் வலையில. நான் தான் விதியை எழுதுறேன், கடைசியில அவங்க தலையில கேன்சர் வரும் கன்னத்தோட சதையில. எல்லாரோட மனசையும் என் பக்கமா திருப்பிடுவேன், கட்டுப்பாடு இல்லாம பண்ணிடுவேன். புரிஞ்சுதா? நான் மூளைக்கு மூளை எல்லா இடத்துலயும் ரொம்ப சுலபமா கிடைப்பேன். யாரு வேணும்னாலும் என்ன அடையலாம். இந்த சின்ன பசங்க கூட என்னோட வலையில சிக்கி இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க. கன்னத்து சதையெல்லாம் அரிச்சு ஒன்னும் இல்லாம பண்ணிடுவேன். கல்லீரல் கணையம்னு ஒண்ணும் விடாம அழிச்சிடுவேன். ஒரு சோறு கூட முழுங்க முடியாம தொண்டைய புண்ணாக்கிடுவேன். என்னால இறந்து போறவங்க எண்ணிக்கை தான் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த விஷயத்திலேயே உலகத்திலேயே இந்தியா மூணாவது இடத்துல இருக்குது தெரியுமா? ம் ஹ ஹ ஹ ஹ ஹ.
ம், ஹ, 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 ஹ. நான் தான் சாராயம். இனிமேல் உங்கள் லிவருக்கு நான் தான் அபாயம். என்ன சாக்கடையா? யார் சொன்னது? இங்க வா வா வா. ஹ, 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 ஹ. என்ன பன்னிக்குட்டியா? பன்னிக்குட்டியும் நானும் ஒன்னா படுத்திருந்தோமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரே ஒரு நாள் சாக்கடையில எனது நண்பன் நாய்க்குட்டியோட படுத்திருந்தேன். நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமாடி தங்கம். Brandy, whisky, rum, beer, wine, gin, இது எல்லாமே என்னோட வேர்தான். மனுஷங்க முதல்ல என்ன குடிக்கிறாங்க, அப்புறம் அவங்களோட உயிரை நான் குடிக்கிறேன். அவங்க என்ன குடிச்சிட்டு சிறுமூளை கெட்டு எல்லாத்தையும் மறந்து போறாங்க. என்ன குடிச்சிட்டு போதையில வண்டி ஓட்டுறாங்க. ஆனா அவங்க போற வழிய மாத்தி நான் சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். எந்த ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி எது இருந்தாலும் அது எல்லா இடத்துலயும் நான் தான் நம்பர் ஒன் விருந்தாளி. <laughs> மத கடையில தெரு ஓரத்துல தான் நான் இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா இப்போ ஒவ்வொருவரோட வீடுகளிலும் நுழைஞ்சு கணவன் மனைவியிடையே சண்டைய மூட்டி குடும்பத்தையே சிதைச்சு சின்ன பின்னமாக்கி சீரழிச்சுக்கிட்டு இருக்க. என்ன யாரு நினைச்சா? <laughs>
சுவாமி.
நான் தான் ட்ரக்ஸ். மனிதர்களை எல்லாம் ஒரு காசுக்கு கூட உதவாதவங்களா மாத்திடுவேன். ஹெராயின், பிரவுன் சுகர், கஞ்சா இது எல்லாம் என்னோட பொருள் தான். நான் ஒன்றும் தீண்டுதகாதவன் இல்லை. நான் எல்லா இடத்துலையும் மறைமுகமா நிறைஞ்சி இருக்கேன். என்ன ஒரு தடவை பயன்படுத்தினவங்க நான் கிடைச்சாலும் தவிக்கிறாங்க, கிடைக்கலைனாலும் தவிக்கிறாங்க. நல்ல நல்ல மனிதர்கள் எல்லாம் என்னை அடையறதுக்காக பொய் சொல்றது, திருடுறது, ஏன் கொலை செய்ய கூட தயங்க மாட்டாங்க. நான் தான் கோடீஸ்வரரையும் தெரு கோடி வந்து விட்டு இருக்கேன். இவ்வளோ பெரிய மகத்தான நல்ல பணியை நான் தான் செய்கிறேன்.
நான் தான் சிசி சிகரெட். நான் இப்போ உங்கள்கிட்ட காட்ட போறேன் மரணத்தோட கேட். ஒன்றே இந்த சிகரெட்டுக்கு எல்லா இளைஞர்களுமே அடிமைகள். இந்த நாகரிக உலகத்துல ஆண்கள் பெண்கள் எல்லாருமே என்ன உபயோகப்படுத்துறது லேட்டஸ்டா ஸ்டைலா நினைக்கிறேன். பீடி, சுருட்டு இது எல்லாமே என்னோட பேரு தான். மனுஷனோட நுரையீரல கருவை வச்சு மனுஷனோட மூக்குல புகையோக்கியா வச்சிருக்கேன். T B, lung cancer, throat cancer இந்த வியாதிகள் எல்லாம் என்னால தான் கொரோனா மாதிரி பரவிட்டு இருக்கு.
கேட்டியா கேட்டியா, நான் எல்லா இடத்திலயும் இருக்கேன். என் கூட்டாளிகளை நீ என்னன்னு நினைச்ச? நான் தான் எல்லாமே. எனக்கு வெற்றியின் வரம் கிடைச்சிருக்குது. இந்த வெற்றியை யாரும் என்னிடமிருந்து பறிக்க முடியாது. என்னை விட்டு போகணும்னு நினைச்சாலும் போக முடியாது, போகவும் விட மாட்டேன்.
ஏ முட்டாள், ஏ போதை அரக்கனே, மனிதர்களை வசப்படுத்துவதற்கு உன்னிடம் நான்கு நபர்கள் இருந்தால் என்னிடமும் சக்தி நிறைந்த நான்கு நபர்கள் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே.
ஓ அப்படியா? யார் அந்த நாலு பேர்? எங்கே என்னிடம் காட்டு பெண்ணே.
இதோ வருகிறார்கள். முதலாம் அவர்தான் அன்பு. குடும்ப உறுப்பினர்களின் உண்மையான அன்பும் அக்கறையும் நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும் போது மனிதனுக்குள் மலர்ச்சி ஏற்பட்டு தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தோன்றும். மேலும் முறையான மருத்துவ ஆலோசனை பெறும்போது மாற்றத்திற்கான முதல் நிலை துவங்கும். இரண்டாம் அவர்தான் முறையான உடற்பயிற்சியும் நல்லுணவும். முறையான உடற்பயிற்சியையும் சத்தான உணவையும் உண்ணும்போது மனம் ஒருநிலைப்பட்டு போதையிலிருந்து மனம் விடுபடும். மூன்றாம் அவர்தான் கலை வடிவம். கலை வடிவங்களில் மனிதனின் மனதில் மலர்ச்சி ஏற்பட்டு மாற்றத்திற்கான மூன்றாம் நிலை துவங்குகிறது. நான்காம் அவர்தான் பரம்பொருள். இவரை அணுகி மனமாற்றத்திற்கான வழியை அறிந்து நற்சிந்தனைகளையும் அறிந்து கொள்ளலாம்.
நீ சொல்வது உண்மைதான். ஆனால் இந்த மனிதர்களை கூடிய விரைவில் எனக்கு அடிமையாக்கி அழித்து விடுகிறேன். மற்ற மூவரும் எனக்கு பெரிய எதிரி இல்லை. ஆனால் இதோ இருக்கிறானே, இவன் தான் எனக்கு கடுமையாக எதிராக இருப்பான் என்று தோன்றுகிறது. இதோ இப்பொழுதே இந்த நொடியை இவனை அழித்து ஒழிக்கிறேன்.
இங்க பாரு.
சமூகத்தை உருவாக்குவோம்.